விபசாரம் செய்யாதிருப்பாயாக என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கவனிச்சிங்களா? இப்போ 10 கட்டளையில் இன்னொரு கட்டளை என்ன? நான் முன்னே உங்களுக்கு சொன்னேன், இந்த ரெண்டுமே அக்கா தங்கச்சி மாதிரி, ரெண்டுமே ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். இப்போ இந்த கொலை வந்தோன்னு அடுத்து என்ன வந்துருச்சு? வந்துருச்சா? இப்போ என்ன சொல்றாரு? விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று கேள்விப்பட்டு இருப்பீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில்
அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று.
அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று.
விபசாரம் செய்தாயிற்று.
ஆனபடினாலே உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி கையை விட்டு நோண்டி, உன் வலது கை உனக்கு இடறல் உண்டாக்கினால், ஏன்னா ரெண்டு கையோட நரகம் போறதுக்கு, ரெண்டு கண்ணோட நரகம் போறதுக்கு, ஒத்த கண்ணோட ஒத்த கையோடையே பரலோகம் போயிடலாம். அது சீரியஸ்னஸ் ஆண்டவர் சொல்றார். அப்போ லூக்கா 11 சொல்லப்பட்டிருக்கு, 34 சொல்ல வாசிக்க வேண்டாம். கண்ணானது சரீரத்தின் விளக்கு. என்னவா இருக்கு? அதனால தான் சொல்ற, கண்ட கண்டதெல்லாம் என்ன செய்யக்கூடாது. கண் கெட்டா சரீரம் முழுவதும்.
கெட்டு போச்சு.
நீங்க சொல்லலாம், பாஸ்டர் என் கண்ணுக்கு தான் எல்லாம் வருது, உன்னை இருட்டாக்கத்தான் அது வருது. சிலர் சொல்லுவாங்க, என் கண்ணுக்கு தப்பிக்கவே முடியாது, எல்லாம் என் கண்ணுல தான் தெரியும். அட மட சாம்பிராணி, உன் கண்ணுக்கு ஏன் படுதுன்னா அதை பார்க்கணும், நீ விழுகணும்னு தான், நீ இருட்டில் போகணும்னு தான். அதான் யாரை பார்க்கணும்? இயேசுவை மட்டும் பார்க்கணும், வேற எதையும் யாரையும் யாரை பார்க்கணும்? இயேசுவை பார்த்தோன்னா உனக்கு வெளிச்சம், வேற எதையாவது பார்த்தா இருட்டு. இவ்வளவுதான். அடுத்தது என்னையா இன்ட்ரடக்ஷனே இவ்வளோ நேரம் போகுது?